சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21வது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்குற ஒரு வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கேரண்டியாக சொல்கிறாரு, உன்னை நான் என்ன செய்ய மாட்டேன், மறக்கவே மாட்டேன் அப்படின்றத நம்மளுக்கு கேரண்டியாக இன்னைக்கு என்ன செய்கிறார், வாக்குத்தத்தமாக செய்கிறார். இது நமக்கும் நல்லா தெரியும். ஆண்டவர் நம்மளை ஒரு நாள் என்ன செய்கிறது இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்கிறதே இல்லை. அதனால தான் ஆண்டவர் இந்த வாக்கை கொடுத்துருக்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை அப்படின்னா மறந்தே போக மாட்டார் நம்மளை. ஒரு நாள் நான் உன்னை மறந்து போக மாட்டேன், என் நினைவில் எப்பொழுதும் நீ இருக்கிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்போ அவர் நினைவில் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மளை பார்த்து இந்த வார்த்தையில சொல்லுகிறார், இவைகளை நினை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பாருங்களேன், யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. அப்போ ஆண்டவர் ஒரு பக்கம் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, என் நினைவில் எப்பொழுது நீ இருக்கிறன்னு சொல்றாரு. ஒரு பக்கம் உங்ககிட்ட சொல்லுகிறார், இவைகளை நினை. எதை நினைக்க சொல்றாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவரை நீங்க மறக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு ஆலோசனை. அவர் சொல்லிட்டார் இப்ப நம்மக்கிட்ட, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, என் நினைவுல எப்பொழுது நீ தான் இருக்கிற அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இப்ப நம்மளுக்குள்ளே என்ன பிரச்சனைனா, அவர் நம்மளை மறக்க மாட்டாங்கிறது கேரண்டி. ஆனா நம்ம அநேக சூழ்நிலைகள் வழியா போகும்போது அவரை மறந்து விடுகிறோம், அவரை கொஞ்சம் பின்னாடி வைத்து விடுகிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம என்ன செய்கிறோம், செய்து விடுகிறோம். அவர் செய்த கிரியைகளை மறந்து விடுகிறோம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளை நினை அப்படின்னா, ஆண்டவர் நான் உன்னை எப்படி உருவாக்குனேன் அப்படிங்கிறத நினச்சிப்பாரு, உன் வாழ்க்கையில எப்படி நான் உன்னை நடத்தி கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத நினச்சிப்பாரு, உன்னை எப்படியெல்லாம் தப்பு வைத்தேன், உன்னை எப்படியெல்லாம் விடுதலையாக்குனேன், உன்னை எப்படியெல்லாம் சுகமாக்குனேன், உன்னை எப்படியெல்லாம் போஷிச்சேன், உன்னை எப்படியெல்லாம் பாதுகாத்தேன், உன்னை எப்படியெல்லாம் அன்பு செலுத்தினேன், உன்னை எப்படியெல்லாம் கேர் பண்ணிட்டு வர்றேன், இதையெல்லாம் கொஞ்சம் நினப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இவைகளை நினைத்தால் நமக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, நீ என்னைய ஒருபோது என்ன செய்ய மாட்ட, மறக்க மாட்ட அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப அவர் நம்மளை மறக்க போறதே கிடையாது. நாம் அவரை மறந்து விடாமல் இருப்பதற்காக நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. யாக்கோபு இஸ்ரவேல்னா யாரு? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். அவர் அந்த ஜனங்களை என்ன செய்தார், தனக்காக தெரிந்து கொண்டார். அதே போல இன்றைக்கு நம்மளையும் அவர்தான் நமக்காக, அவர்தான் தமக்காக நம்ம என்ன செய்திருக்கிறார்? தெரிந்து கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். அதனால இன்றைக்கு ஒரு காரியத்தை நீங்க செய்வீங்களா? நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எப்படிப்பட்ட பாதகமான சூழ்நிலையில இருந்தாலும், ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணிட்டார். உன்னை கைவிட மாட்டேன், உன்னை நான் மறக்க போறதும் இல்லை, என் நினைவுல எப்பொழுதும் நீ இருக்கிறாய் என்று ஆண்டவர் சொல்லிட்டார். அப்ப நம்ம அவரை மறக்காம இருக்கணும். நம்ம இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அவரை மறக்காம அவரை கெட்டியா புடிச்சுக்கிறணும் அப்படின்னா இவைகளை நினை என்று சொல்லுகிறார். எதை நினைக்க சொல்றாரு? உங்களை நடத்தி வந்ததை நினைங்க, உங்களை உருவாக்குனதை நினைங்க, உங்களை ரட்சித்ததை நினைங்க, உங்களை தூக்கி எடுத்ததை நினைங்க. இப்படி நினைக்கும் போது அவர் மேல உங்களுக்கு அன்பு பெருகும். அவரை இறுக நீங்க பற்றி கொள்ளுவீங்க. எந்த சூழ்நிலை எப்படி பாதகமா இருந்தாலும் அவரை நீங்க உறுதியா பற்றி கொண்டு அந்த சூழ்நிலைகள் மேல நீங்க ஜெயத்தை காண்பீர்கள், ஜெயம் எடுப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மை மேற்கொள்ளுகிறதை தேவன் விரும்பவே இல்லை. நாம் அந்த சூழ்நிலைகளை அவருடைய நாமத்தினால மேற்கொண்டு ஜெயித்து முன்னேற வேண்டும் என்பதையே தேவன் விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகளத்துல இதைத்தான் விரும்புகிறார். அதுக்கு தான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆமேன். இதை அப்படியே நினைச்சு பாருங்க. தேவன் மேல உங்களுக்கு அன்பு பெருகும். தேவனை நீங்க மறக்காம உறுதியா பற்றி கொண்டு முன்னேறுகிறவர்களாக காணப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி தேவன் எங்களை தேற்றின உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்க உங்களை மறக்காம இருக்கிறதுக்கு நீங்க சொல்லி கொடுத்த ஆலோசனைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் நாங்களும் உம்மை மறவாமல் உம்மையே நினைத்து நீர் செய்தவைகளை நினைத்து நன்றி செலுத்தி உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்கப்பா. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.